கோட்டை மாறி எல்லையம்மா கொலுவிருக்கும் காளியம்மா தாயே, கோட்டை மாறி எல்லையம்மா கொலுவிருக்கும்.
பசங்களா, இந்த மாதிரி வாரம் தவறாம வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு நீங்க வர்றீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பசங்களா. இந்த பாட்டிக்கு துணையா நீங்க வந்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி வாரம் தவறாம வாங்க பசங்களா.
ஏம்மா ஏம்மா, இங்கே வந்து பாரும்மா, அங்கே யாரோ ஒரு பொம்பளை ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க. அதில் யார் உன் தங்கச்சி?
அதுல ப்ளூ சாரி கட்டிட்டு இருக்கால, அவ தான் என் தங்கச்சி. பக்கத்துல நிக்கிறது யாரு? ஐயையோ, அவர் எங்க சம்மந்திங்க. அவங்க எங்க இங்க? ஓ ஆமா, இங்க இந்த கோவிலுக்கு திருப்பணிக்காக அவங்க இங்க வந்திருக்காங்க. ஐயையோ, அவங்க எங்களை பார்த்தா பிரச்சனையாயிருங்க. நீங்க ஓரத்துல நின்னுக்கோங்க, நான் மட்டும் போய் அங்க பேசிட்டு வரேன், சரிங்களா?
சரிங்க, சரி சரி, நான் அந்த ஓரத்தில் மரத்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்கேன். உன் தங்கச்சிட்ட பேசிவாங்க.
சரி சரி சரி, நான் போய் பேசிட்டு வந்துடுறேங்க. நீங்க அந்த மரத்து பக்கத்துல நின்னுக்கோங்க, கோவில் பக்கத்துல கூட வராதீங்க. ஓரத்துல நின்னு சாமி கும்பிட்டுக்கோங்க, சரிங்களா?
சரிம்மா, சரி சரி, நான் போய் நின்றுட்டு இருக்கேன். சீக்கிரமாக கூட்டிகிட்டு வாங்க தங்கச்சியை.
சரிங்க, நான் கூட்டிட்டு வந்துடுறேன். நீங்க ஓரத்துல நின்னுக்கோங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா அவங்க சந்தேகப்பட்டு ஃபோன் பண்ணிடுவாங்க.
சரிம்மா.
சரிங்க, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ஒரு நிமிஷம் இல்லைங்க. என்ன நம்ம சம்மந்தி அந்த பொம்பளைகிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க? அவ தானே நம்ம கண்மணி கல்யாணத்துல நிறுத்தினா. சரி, என்னமோ ஏதோ. என்ன சம்மந்தி, இத்தனை நாளுக்கு அப்புறம் கோயிலுக்கு வந்திருக்கீங்க? ஆமா சம்மந்தி, ஆமா ஆமா. உங்க தங்கச்சி முன்னாடியே வந்துட்டாங்க. நான் வரும்போது இங்க மயக்கம் போட்டு விழுந்திருந்தாங்க சம்மந்தி உங்க தங்கச்சி. ஐயோ, என் தங்கச்சி மயக்கம் போட்டு விட்டு இருந்தாளா? ஈ மீனா, இங்க நின்னு எந்த மயக்கம் போட்டு உட்காந்துட்டு இருந்திருந்தா நீ?
ஆமாங்க்கா, எனக்கே தெரியல. நான் இங்கே தான் படுத்திருந்தேன்க்கா. எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த கோவில்ல நான் படுத்திருந்தேன்க்கா. என்னன்னே எனக்கே தெரியலக்கா.
சரி சரி விடு, அவங்கள்ட்ட முதல்ல பேசி வெளியே போயிருவோம் இங்க இருந்து.
ஆ சரிக்கா.
என்னங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டே இருக்கீங்க? வாங்க சாமி கும்பிடலாம், தீபாராதனை காமிக்கிறேன். இத்தனை நாளா நான் உங்களை கூப்பிட்டு இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் வர வேண்டியதா இருக்கு. எங்க கண்மணிய காணோம், கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. இன்னும் ஆளை காணோமே கண்மணிய.
ஆ வரலங்க, வீட்டில் இருக்கா. நாங்கள் மட்டும் தான் வந்தோம் கோவிலுக்கு.
ஆமாங்க, அவ வீட்டுல இருக்கா, குழந்தைய பாத்துக்கிட்டு இருக்கா. நாங்க மட்டும் தான் கோவிலுக்கு வந்திருக்கோம். சரிங்க, நாங்க இன்னொரு நாள் வரோம். சரி வரோங்க நாங்க. ஏய் வாடி. ஏய் இருங்க, சாமி கும்பிட்டு போலாம். இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டுங்க. ஓ சரிங்க, சரி சரி. ஐயோ, இங்க இருந்தே கும்பிட்டுக்கிறேன். காளியத்தா மாரியத்தா நல்லா காப்பாத்துப்பா கோட்டை மாரியம்மா, நீங்க தான் கூடயே இருந்து காப்பாத்தணும். சரிங்க, நான் இங்கேயே கும்பிட்டேன், நான் போயிட்டு வரேங்க. கொஞ்சம் சரி வாடி போவோம் மீனா. இருங்கங்க, தீபாவளி நான் காமிக்கிறேன்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், நாங்கள் போயிட்டு வரோம்.
குற்றங்களை எதிர்ப்பவளே, குலத்தினையும் காப்பவளே, கோட்டை மாறி எல்லையம்மா.